මං කැමතියි දැනගන්න කැබිනට් තීරණවල 21 වන කැබිනට් තීරණය ජනාධිපතිවරයාගේ දේවකාරය සම්බන්ධයෙන් ඊයේ මේ කැබිනට් තීරණ හමුවේ සාකච්ඡා වුණාද?
அமைச்சரவை தீர்மானங்களில் 21வது தீர்மானத்திற்கு அமைவானது, அதாவது ஜனாதிபதியின் பதவிக்காலம் தொடர்பில் நேற்றைய அமைச்சரவையில் கலந்துரையாடப்பட்டதா?
දැන් මේ කියන කැබිනට් තීරණයට අනුව පස් අවුරුද්දක් ඉක්මවා කියන කාරණා වෙනස් කරලා ඒ පස් අවුරුද්දක් ජනමත විචාරණයකට යන්නට ඊයේ දිනේදී කැබිනට් වලට අනුමැතිය ලැබුණා කියන කාරණාව මෙතන තියෙනවා.
இந்த தீர்மானத்திற்கமைய 5 வருடங்களை விட அதிக காலம் என்ற விடயத்தை மாற்றி 5 வருடத்தில் மக்கள் கருத்து கணிப்புக்கு செல்வது தொடர்பிலான யோசனைக்கு நேற்று அமைச்சரவை அனுமதி கிடைத்ததாக கூறப்படுகிறது.
මම කැමතියි පොඩ්ඩක් විස්තර කරගන්න
இது தொடர்பில் தெளிவுபடுத்த முடியுமா?
නෑ නෑ, සම්පූර්ණ වැරදි, අසත්‍යයක් කිය ප්‍රචාරය කරන්න
පුළුවන්.
உண்மைக்கு புறம்பான தகவல் அது.
යන්න මම ඊයේදී ඉතා පැහැදිලිව කැබිනට් පත්‍රිකාවක් ඉදිරිපත් කරලා තිබුණා.
நீதிமன்றத்திற்கு பொறுப்பான அமைச்சர் அமைச்சரவை பத்திரமொன்றை முன்வைத்திருந்தார்.
අධිකරණ විශ්ව බල අමාත්‍යතුමා ඊයේ පැහැදිලි කළා මේ 5ද 6ද කියන එක පිළිබඳ විවිධ මතාන්තර ඇතිවීම වැළැක්වීම සඳහා ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාව සංශෝධනය කළා ජනාධිපතිවරයා කාලය අවශ්‍යයෙන් අවුරුදු 5ට සීමා කළ යුතුයි කියන එක රජයේ ප්‍රතිපත්තිය, ජනාධිපතිතුමාගේ ප්‍රතිපත්තිය නීතිගත කරන්නේ කියන එක තමයි කැබිනට් වශයෙන්
நேற்று தெளிவுபடுத்தப்பட்டது. 5 வருடமா 6 வருடமா என்பது பற்றி பல கருத்துக்கள் பரவுவதை தவிர்ப்பதற்காக அரசியலமைப்பில் திருத்தம் மேற்கொண்டு ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை 5 வருடத்திற்கு மட்டுப்படுத்த வேண்டும் என்பதுதான் அரசாங்கத்தினதும் ஜனாதிபதியினதும் கொள்கை. இதை சட்டமாக்க வேண்டும் என்பதுதான் அமைச்சரவை குறிப்பிடுகிறது. இந்த தீர்மானம் என்ன என்பது தொடர்பில் தெளிவுபடுத்தினார்.
අමාත්‍යතුමනි, මේ තීරණය කුමක්ද කියන කාරණාව පොඩ්ඩක් පැහැදිලි කරොත් එහෙම මේ 21 වෙනි කැබිනට් තීරණය කුමක්ද කියන කාරණාව පොඩ්ඩක් පැහැදිලි කරොත්.
அதாவது 21வது தீர்மானம் என்பது என்ன என்பதை தெளிவுபடுத்தினார். அமைச்சரவை தீர்மானம் அதுதான்.
කැබිනට් තීරණය ඒක තමයි.
5 வருடத்திற்கு மாத்திரமே ஜனாதிபதியின் பதவிக்காலம் அமையும் என்பதற்கான அரசியலமைப்பு திருத்தத்திற்கு தேவையான பிரேரணையாகும்.
අවුරුදු 5ක් පමණයි ජනාධිපතිවරයාගේ කාලය කියලා ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවට ඇතුළත් කිරීම සඳහා අවශ්‍ය සංශෝධනයක් කරා.